அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது ரமலான் மாத சிறப்புகளும் அல்லாஹ்வின் அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் தாங்க. ரமலான் மாதம்னாலே அருள் நிறைந்த மாதம், நன்மைகளை அதிகம் செய்யும் மாதம், பிழை பொறுப்பு தேடும் மாதம், ஸ்வர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம், இப்லீஸ்கள் விலங்கிடப்படும் மாதம். இந்த மாதம் 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்க ஓர் இரவை கொண்ட மாதம்னு அடுக்கிக்கிட்டே போலாங்க. ரமலான் மாதம்னால முதல்ல நினைவுக்கு வர்றது நோன்பு தாங்க. இந்த நோன்பின் சிறப்பு எப்பேற்பட்டதுன்னா, ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நீ என்னை உன்னுடன் நேரடியாக பேச வைப்பதன் மூலம் கௌரவப்படுத்தினை, இதே மாதிரி வேற யாருக்காவது இந்த பாக்கியத்தை கொடுத்ததுண்டான்னு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் தஆலா, மூசாவே, இறுதி காலப்பகுதியில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்துக்கு ரமலான் என்ற சிறப்பு மிக்க ஒரு மாதம் அருளப்படும். அந்த மாதத்தில் அவர்கள் நோன்பும் நோற்பார்கள். அவர்களின் காய்ந்த உதடுகளும் வறண்ட நாவுடனும் மெலிந்து கண்கள் குழி விழுந்த தோற்றத்துடனும் பசியுடனும் என்னை அழைப்பார்கள். அவர்கள்தான் எனக்கு அதிகம் நெருக்கமானவர்கள். மூசாவே, எனக்கும் உனக்கும் இடையில் 70,000 திரைகள் உண்டு. ஆனால் இஃப்தார் நேரத்தில் எனக்கும் நோன்பாளிகளுக்கும் நடுவில் ஒரு திரை கூட இல்லை. அவர்களின் துவாவும் இஃப்தார் நேரத்தில் நிராகரிக்கப்படாது. அதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ். பாத்தீங்களாங்க, இஃப்தாருடைய சிறப்பும் நோன்பின் சிறப்பும் எப்பேற்பட்டதுன்னு. இஸ்லாத்தின் 5 கடமைகள்ல நோன்பும் ஒன்று. சோ இந்த ரமலான் மாதத்தில் அனைத்து நோன்புகளும் கடைபிடித்து அதிகமாக அல்லாஹ்வை வழிபட அல்லாஹ் நமக்கு அருளும் ஆரோக்கியமும் வழங்கட்டும், ஆமீன். இப்ப இங்க அல்லாஹ்வின் அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் எப்பேற்பட்டதுன்னு பார்க்கலாமா? மோஸ்டா நம்ம தவறுகளோ பாவங்களோ செஞ்சோம்னா அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பதில் மிக தாராளமானவங்க. பகலில் தவறு செய்யறவங்க இரவில் மன்னிப்பு கேட்கறதுக்கும், இரவில் தவறு செய்யறவங்க பகல்ல மன்னிப்பு கேட்கறதுக்கும் கைகளை விரித்தே வைத்திருக்கும் வல்லல்ங்க அல்லாஹ். அல்லாஹ் நம் மீது பொழியும் அருளையும் அவன் நம் மீது வச்சிருக்கும் அன்பையும் அவன் எப்படியெல்லாம் நம்மளை மன்னிக்கிறான்னு இன்னும் கொஞ்சம் விரிவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒரு நிகழ்வை வச்சு பார்க்கலாமா? ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம், யா அல்லாஹ், ஒரு நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பக்தியுள்ள அடியான் உன்னை அழைக்கும் போது நீ அவர்களுக்கு எப்படி பதிலளிக்கிறேன்னு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா மூசா, நான் அவர்களுக்கு லப்பைக்னு பதில் அளிக்கிறேன். பின் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட, அப்போ பாவங்களும் தவறுகளும் செய்யறவங்க உன்னை அழைக்கும் போது அவங்களுக்கு நீ எப்படி பதில் அளிப்பேன்னு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்னு தெரியுமா? மூசா, நான் அவர்களுக்கு லப்பைக் லப்பைக் லப்பைக்னு 3 முறை பதில் அளிக்கிறேன்னு சொல்றான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னை கீழ்ப்படுகிற பக்தியுள்ள அடியானுக்கு ஒரு வாட்டி தான் லப்பைக்னு சொல்ற, உன்னை கீழ்ப்படியாதவர்களுக்கு 3 முறை லப்பைக் ஏன்னு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, என் அன்பிற்குரிய மூசாவே, எனக்கு கீழ்ப்படுகிற அடியார்களுக்கு அவர்களுடைய நல்ல அமல்கள் மீதும் செய்கிற இபாதத் மீதும் நம்பிக்கை இருக்கு. ஆனா பாவங்களும் தவறுகளும் செய்பவர்களுக்கு என் கருணை மீது மட்டுமே நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அவர்களுக்கு 3 முறை லப்பைக்னு பதிலளிக்கிறேன்னு கூறுகிறான். அல்லாஹு அக்பர். லப்பைக் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கேதான் இருக்கிறேன், நீ சொல்வதை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன், சொல் என் அடியானே என்பதாகும். சுப்ஹானல்லாஹ். பாத்தீங்களாங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய மன்னிப்பாளன்னு, எவ்வளவு கருணை உள்ளவன்னு. எந்த தவறா இருந்தாலும் சரி, பாவமா இருந்தாலும் சரிங்க, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடினோம்னா கண்டிப்பா கிடைக்குங்க. அதனாலதான் அல்லாஹ்வை அல் கஃபூர்னு சொல்றோம். அனைத்தையும் மன்னிப்பவன், எப்போதும் மன்னிப்பவன். நாம சிறிய சிறிய தவறுகள் முதல் பெரிய பெரிய பாவங்களை செஞ்சிருக்கோம், நமக்கு மன்னிப்பே கிடையாது. அதனால நம்ம ஏன் அல்லாஹ்வை வழிபடணும், ஏன் நோன்பு வைக்கணும்? நம்ம பாவங்களும் தவறுகளும் மன்னிக்க கூடியது இல்லைன்னு நினைச்சு அசால்ட்டா இருக்காம அவனுடைய கருணை மீது நம்பிக்கை வச்சு அவனை வழிபடுவோம். இந்த ரமலான் மாதம் அதிகமா இபாதத் செஞ்சு நோன்பு வச்சு பிழை மன்னிப்பு தேடுவோங்க. ஏன்னா இஃப்தார் நேரத்துல ஒரு திரை கூட நமக்கும் நம் அல்லாஹ்வுக்கும் நடுவில் இல்லைன்றத தெளிவா பார்த்தோம் இல்லையா? அல்லாஹ்வுடைய கருணை மீதும் அருள் மீதும் நம்பிக்கை கொண்டு வழிபடுறவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கைவிட மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு ரமலான் மாதத்துக்காக கண்டிப்பா தேவைப்படுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தின் சிறப்பு ஏதாவது ஒரு வழியில நான் வீடியோ மூலமா அப்லோட் பண்றேன். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க இன்ஷா அல்லாஹ்.